Mahanadi serial எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு சீரியலாக இருக்குது. இந்த சீரியல் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்காங்க எல்லாருமே. இந்த சீரியலில் ராகினிட்ட அஜய் ப்ரப்போஸ் பண்ணிட்டாரு. பட் அஜய்க்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் ராகினி போயிட்டாங்க. ஏன்னா ராகினிக்கு இது ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்கு. அதுக்கப்புறமா ராகினி அவங்க அப்பாட்ட, அஜயை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அப்போதான் காவேரியை அந்த வீட்டில் போய் பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அப்பா எவ்வளோ வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்கு வேற மாப்பிள்ள நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பட் ராகினி முடிவு பண்ணிட்டாங்க, அஜயை தான் கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு நீங்கள் போய் பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இனி இவங்க வீட்டில் சம்மந்தம் பேசிட்டு மேரேஜ் எபிசோட் தான் வரும். ஸோ அப்கமிங்கில் இதெல்லாம் தான் நடக்க போகுது. இந்த மாதம் ஃபுல்லாகவே மேக்ஸிமம் இந்த ஒரு கண்டென்ட் தான் வரப்போகுது இந்த ஒரு சீரியலில். மகாநதி சீரியல் சும்மாவே சூப்பராக வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு இந்த சீரியல் வந்து எல்லாரும் விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னா அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விறுவிறுப்பில் தான் இந்த சீரியல் வந்து சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்காங்க. யாருமே கெஸ் பண்ண முடியாத ஒரு சீன்ஸ் எல்லாம் வந்து போகுது. அந்த வகையில் இப்போ இந்த சீரியலில் வந்து அடுத்து மேரேஜ் பேச போகிறாங்க அஜய்க்கும் வந்து இவங்களுக்கும். ஸோ ராகினி போயிட்டு காவேரியை பழி வாங்குறாங்களா இல்லை என்ன நடக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.